Hello connecting channel people, இந்த வீடியோ நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். முதல் விஷயம் நமக்கு ரொம்பவே சோகத்தளிக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேயே ஒரு அதிர்ச்சியான விஷயம், பிரபல சீரியல் நடிகர் தற்கொலை பண்ணி இறந்துட்டாரு அப்படின்ற விஷயம் தெரிய வந்திருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்க அலிகார் நகரில் வசித்து வந்தவர் தான் நிதின் சௌகான். இவருக்கு 35 வயசாகுது அப்படின்னு சொல்லி நமக்கு நிறைய தெரியும். மும்பையில் இவர் வந்து தங்கியிருந்து நிறைய தொலைக்காட்சியில் நடித்து வந்துட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தாதாகிரி 2 அப்படின்னு சொல்லி ஒரு படத்துலையும் நடிச்சிருக்காரு. நிறைய ரியாலிட்டி ஷோலாம் இது பண்ணி நிறைய பேரும் புகழும் வாங்கினவர் தான். ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வச்சுட்டு இருந்த அலிகார் நகரில் வசித்திருந்த நம்மளோட நிதின் சௌகான் வந்து இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஸோ எப்படி இறந்தார் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து எதுவும் புரியல. திடீர்னு பார்த்தா அவரோட அப்பார்ட்மெண்ட்டில் அவர் வந்து இறந்து கிடந்திருக்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி இதை அவங்க அஃபிஷியலாக அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து சினிமா தொடரில் இருக்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா மீடியாவில் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்க எப்படி இறந்தார், எப்படி இறந்து பண்ணாங்க எதுவும் தெரியல. பட் ஆனால் வந்து அவர் இறந்துட்டார் அப்படின்ற செய்தி மட்டும் நமக்கு தெரிஞ்சிருச்சு. அவங்க உடல் எல்லாத்தையும் நாங்கள் நல்லடக்கம் பண்ணிட்டோம். ஆனால் வந்து அவர் எப்படி இறந்தார் அப்படின்னு தெரியல, தற்கொலை பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு மட்டும்தான் தெரிய வந்துருந்துச்சு. ஆல்ரெடி வந்து அவர் அதை பற்றிலாம் எங்ககிட்ட பேசியிருக்காரு. நாங்கள் அவரை வந்து ரொம்பவே வார்ன் பண்ணி அவர் வந்து நாங்கள் மைண்டெல்லாம் மாற்றிருக்கோம். பட் ஆனால் திடீர்னு வந்து அவர் வந்து தனிமையில் இருந்ததுனால இந்த முயற்சி எடுத்து அவர் வந்து இப்போ வந்து இறந்து போயிட்டார் அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சொல்ல வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மிகப்பெரிய வந்து ஒரு ஃபேமஸான ஒரு ஆக்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து இவராக தான் இருப்பார். ஏன்னா நிறைய ரியாலிட்டி ஷோ மூலமாக தான் அவர் வந்து பெரிய அளவில் வந்து ஃபேமஸ் ஆகப்பட்டார். அதுக்கப்புறம் நிறைய சீரியலில் நடித்து நிறைய சீரியல்லையுமே வந்து ஒரு பேரும் புகழும் பெற்றிருந்தார். பட் இப்போ அவர் இறந்துட்டார் அப்படின்றது அந்த ஃபேன்ஸ் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தையும் அளிச்சிருக்கு. பட் இப்போ வந்து போலீஸ் சைட்லேருந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, ஸோ என்ன அவர் வந்து எப்படி இறந்தார், எதனால் காலம் இது பின்னாடி என்ன பின்னணி யாராவது இருக்கா, இல்லை இது கொலை முயற்சி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாரு அப்படின்றது இப்போ அஃபிஷியலாக வந்து கன்ஃபார்மும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நிறைய வந்து ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ், நிறைய செலிபிரிட்டிஸ் எல்லாருமே வந்து நேரில் போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் அவங்களுக்கு ஆர்ஐபி தெரிவிக்கல அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு ஆர்ஐபி தெரிவிச்சிருங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் லைஃப்பில் யாரையுமே நம்பக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டாங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி siragadikka aasai serial வந்து நடிகர் வந்து போட்டிருக்காரு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, siragadikka aasai சீரியலில் மனோஜ் கேரக்டர் நடிச்சிட்டு இருக்கவர் தான் ஸ்ரீதேவா. கிட்டத்தட்ட அந்த சீரியல் மிகப்பெரிய லெவலில் வந்து வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். திடீர்னு பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு வீடியோ வருது. இந்த மாதிரி யாரையுமே நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பாடத்தை வந்து நான் வந்து கற்றுக்கிட்டேன், இதை கற்றுக் கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. என்ன ஆச்சுப்பா, எதனா பிரச்சனை ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி எல்லாருமே விசாரிக்கும் போது அவர் வந்து எதையுமே சொல்லலை. அவரோட லைஃப்பில் நடந்த ஒரு சில இன்சிடென்ட்டை வச்சு அவர் சொல்கிறாரா, இல்லை சீரியலில் நடந்த சம்திங் ஏதாவது வந்து நடந்துருச்சா, இல்லை வந்து சீரியல் சைட்லேருந்து இவருக்கு எதனா ப்ரெஷர் கொடுத்துட்டாங்களா, என்ன நடந்துச்சு, எதனால் இவர் இப்படி போட்டிருக்காரு, எதுவுமே சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு வந்து லைஃப்பில் யாருமே நம்பாதீங்க, நீங்கள் உங்களை நம்புங்க அப்படின்னு சொல்லி மோட்டிவேஷனாக பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி ரசிகர் எல்லாரும் குழம்பி போயிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இதுக்கு அவர் பதில் சொல்லுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.